இத்தனை நாளா வெளிநாடுகளுக்கு டூர் போன பிரதமர் Modi தேர்தல் வந்துட்டதால இப்ப உள்நாட்டுக்குள்ள டூர் அடிக்கிறாரு. அவர் ஏதோ ஷோ காட்ட வர்றாருன்னு நான் சொல்லல, அவரே ரோடு ஷோ காட்டுறேன்னு சொல்லி இருக்கிறாரு. உண்மையா ஊழலுக்கு ஒரு University கட்டி அதுக்கு ஒருத்தரை வேந்தரா நியமிக்கணும்னா அதுக்கு பொருத்தமான நபர் இந்தியாவிலே Modi யை விட்டா வேற யாரும் கிடையாது. தினமும் அமாவாசை எப்பன்னு கேலண்டரை பார்க்கிற அரசியல் அமாவாசையான பழனிசாமி என்ன உளறிட்டு இருக்காரு? அதிமுகவை அழிக்க நினைச்சவங்க அழிஞ்சு போவாங்கன்னு சவடா விடுகிறாரு. அதிமுக அழிக்க வெளியிலிருந்து யாரும் வர தேவையில்லை. அதுதான் நீங்களும் பன்னீர்செல்வமும் தினகரனும் அதை போட்டி போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே. போராடின விவசாயிகளை அவங்க விவசாயிகளே இல்லை, புரோக்கர்னு சொன்னார். ஆக விவசாயிகளை புரோக்கர்னு சொன்ன அரசியல் புரோக்கர் தான் பழனிசாமி. நோட்டாவோட போட்டி போடக்கூடிய கட்சி தான் பாஜகன்னு சொன்னவர் தான் இந்த தினகரன். அவரை பார்த்து நீங்க கேட்கணும், இன்று நோட்டாவோட போட்டி போட theni க்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும். நீங்க Modi வாரண்டியோட ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்காரு. Modi ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்காரு. அதுல ஊழல்வாதிகளை உள்ள அனுப்புனா அவங்க சுத்தமாக வெளியில வந்துருவாங்க. அருவிகள் அணைகள் என இயற்கை எழில் கொஞ்சம் theni க்கு வந்திருக்கிறேன். வணக்கத்திற்குரிய வாக்காள பெருமக்களை, என் உயிரோடு கலந்திருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்பு உடன்பிறப்புகளை அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். இது தேர்தல் பரப்புரை கூட்டமா அல்லது வெற்றி விழா மாநாடா என அனைவரும் வியக்கும் அளவுக்கு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய ஐபி அவர்களுக்கும் சக்கரபாணி அவர்களுக்கும் மாவட்ட கழகத்துடைய செயலாளர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். ஐபி அவர்களை பார்க்க நர தட்டியிருந்தாலும் அவர் உழைப்புக்கு நரை தட்டவில்லை. ஐபி அவர்களது உழைப்பே theni திண்டுக்கல் வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு.
theni நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளராக நம்முடைய சகோதரர் Thangatamilselvan அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார். Thangatamilselvan அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர், திமுகவுடைய கொள்கை உறுப்பு செயலாளர், theni வடக்கு மாவட்ட திமுக செயலாளர், மிக நீண்ட அரசியல் அனுபவம் கொண்ட செயல் வீரர், விவாதங்களில் சிரித்தபடியே சீறுவதை நீங்கள் பார்த்திருப்பீங்க. அவரது குரல் theni மக்களின் குரலா நாடாளுமன்றத்தில் ஒலிக்க உதயசூரியன் சின்னத்தில் நீங்கள் வாக்களிக்கணும். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களின் ஆதரவு பெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் சச்சிதானந்தம் அவர்கள் அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் போட்டியிடுகிறார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து நாற்பது ஆண்டு காலம் மக்கள் பணிக்கு உழைத்த சொந்தக்காரர். மாணவர்கள், இளைஞர்கள், உழவர்கள், தொழிலாளிகள் என அவர்களுக்காகவே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர். இவரது குரல் திண்டுக்கல்லின் குரலா நாடாளுமன்றத்திலே ஒலிக்க அரிவாள் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்தில் வாக்களிக்கணும். இந்தியா கூட்டணி சார்பில் நாடாளுமன்றத்திற்கு போட்டியிடும் இந்த ரெண்டு வேட்பாளர்களையும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும். தயாராகிட்டீங்களா? தயாராகிட்டீங்களா? நீங்க வாக்களிக்கிறது மட்டுமல்ல, இந்த ஸ்டாலினின் தூதுவர்களாக உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்டையும் இந்தியா கூட்டணிக்கு வாக்கு கேட்கணும். கேட்பீங்களா? உறுதியாக கேட்பீங்களா? அப்புறம் என்ன, வெற்றி உறுதி. அதனால வேட்பாளர்கள் இப்போ உட்காரலாம். நீங்கள் அளிக்கும் வாக்கு என்பது உங்கள் தொகுதிக்கான எம்பியை தேர்வு செய்வதற்காக மட்டும் இல்ல, நீங்க அளிக்கிற வாக்கு மூலமாகத்தான் இந்தியாவின் அடுத்த பிரதமரா ஒரு ஜனநாயகவாதி வர முடியும்.
நீங்க அளிக்கிற வாக்கு மூலமாகத்தான் மக்களை பற்றி இறக்கப்படும் ஒரு மனிதர் பிரதமராக கூடிய சூழ்நிலை உருவாகும். நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கு மூலமாக தமிழ்நாட்டை மதிக்கிற ஒருவர் பிரதமராவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். எப்படிப்பட்ட பிரதமர் வர வேண்டும் என நாம் நினைக்கிறோமோ அதே போல இப்போதைய பிரதமர் Modi எக்காரணத்தை கொண்டும் மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதையும் நாம் மனதிலே வைத்து வாக்களிக்கணும். பாஜக ஆட்சிக்கு வந்தால் அமைதியான இந்தியாவை அமளியான இந்தியாவாக மாற்றிடுவாங்க. ஒரு தாய் மக்களா வாழுற நம்ம மக்கள் மனசுல வேறுபாட்டு விதைகளை தூவி இந்தியாவை நாசம் செஞ்சிடுவாங்க. இன்னொரு முறை Modi ஆட்சிக்கு வந்தா இந்தியாவில் ஜனநாயகம் இருக்காது, நாடாளுமன்றத்தில் விவாதம் இருக்காது, தேர்தல் என்பதே ஜனநாயகபூர்வமாக இருக்காது, மாநில அரசுகளுக்கு எந்த அதிகாரமும் இருக்காது, சட்டமன்றங்கள் இருக்குமா என்பதே சந்தேகம். ஒரே மொழி, ஒரே மதம், ஒரே பண்பாடு, ஒரே உடை, ஒரே உணவுன்னு ஒற்றை சர்வாதிகார நாடா மாத்திடுவாங்க. இவை அனைத்துக்கும் மேலாக சமூக நீதியை குழி தோண்டி புதைச்சிடுவாங்க. இத்தனை நாளா வெளிநாடுகளுக்கு டூர் போன பிரதமர் Modi தேர்தல் வந்துட்டதால இப்ப உள்நாட்டுக்குள்ள டூர் அடிக்கிறாரு. அவர் ஏதோ ஷோ காட்ட வர்றாருன்னு நான் சொல்லல, அவரே ரோடு ஷோ காட்டுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. நேற்று சென்னையில எந்த இடத்துல ஷோ காட்டினாரு? தியாகராய நகர், டி நகர்னு சொல்றோம்ல சுருக்கமா, தியாகராய நகர். பிரதமர் அவர்களே, ஏன் அந்த பேரு அங்கே வைக்கப்பட்டது தெரியுமா தியாகராய நகர்னு? நீதி கட்சி தலைவர் தியாகராயர் சவுந்தரபாண்டியனார் பேர்ல இருக்க பாண்டி பஜார், பனகலரசர் பேர்ல இருக்கிற பூங்கான்னு திராவிட கோட்டமாக இருக்கிற இடத்துல உங்க ஷோ காட்டுனா எடுபடுமா? உங்க ஷோ ஃபிளாப் ஷோ ஆன உடனே சமூக வலைத்தளங்கள்ல சென்னை வந்ததை பற்றி எழுதினப்போ சொல்றாரு, சென்னை மெட்ரோ திட்டத்தை விரிவாக்கம் செய்ய போறாராம் Modi அவர்களை, மாண்புமிகு பிரதமர் Modi அவர்களை, அந்த திட்டத்துக்கு தடையா இருக்கிறது நீங்க தானே.
சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு ஒன்றிய அரசு அனுமதி அளிக்காத காரணத்தால் தான் நிதி இன்னும் கிடைக்கல. அதனால திட்டப்பணிகள் தாமதமாகுது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபதுல ஒன்றிய உள்துறை அமைச்சர் இந்த திட்டத்துக்காக அடிக்கல் நாட்டினார். ஆனா அனுமதி கொடுக்கல. நான் முதலமைச்சரான பிறகு நடந்த முதல் சந்திப்பிலிருந்து கோரிக்கை வைக்கிறேன். பிரதமரை நேரில் சந்திச்சும் பலன் இல்லை. மதுரை எய்ம்ஸ் மாதிரி சென்னை மெட்ரோவும் அடிக்கலோடு நிற்கக்கூடாதுன்னு இப்போ மாநில அரசோட நிதியிலிருந்து மெட்ரோ பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. இதனால கடுமையான நிதி நெருக்கடி ஏற்பட்டு பணிகள் ஸ்லோவா நடக்கிற நிலைமை. இந்த பணிகளால் ஆண்டுக்கு நமக்கு ஆகிற செலவு எவ்வளவு தெரியுமா? பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய். இத்தனை குளறுபடிக்கும் காரணம் பிரதமர் Modi. ஆனா இத்தனையும் மறைச்சு பச்சை பொய் பேசுறாரு. சென்னையில ஷோ காட்டினா Modi அவர்கள் காலையில வெளி வேலூர் போயிருக்காரு. அங்க அவர் இந்தியில பேசுறப்போ கூட்டம் கை தட்டுது. பலருக்கு என்ன சந்தேகம்னா, வெளி மாநிலங்களிலிருந்து கூட்டத்துக்கு ஆட்களை அழைச்சிக்கிட்டு வராங்களா என்ற சந்தேகம் வந்துடுச்சு. இதுல தமிழ்நாட்டை வளர்க்க போறேன்னு இந்தியில பேசி சபதம் எடுக்கிறாரு. தமிழ்நாட்டை வளர்க்க போறேன்னு சொல்லி இந்தியில பேசி சபதம் எடுக்கிறாரு. பிரதமர் Modi அவர்களே, திராவிட மாடலில் தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது, வளர்ந்து கொண்டிருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கும். இதை எந்த Modi மஸ்தான் வித்தைகளாலும் தடுக்க முடியாது. அப்புறம் வழக்கம் போல குடும்ப அரசியல், ஊழல் கட்சின்னு தேஞ்சு போன ரெக்கார்டையே பேசியிருக்காரு. இதுக்கு நான் எத்தனையோ முறை விளக்கம் சொல்லிட்டேன். உண்மையா ஊழலுக்கு ஒரு University கட்டி அதுக்கு ஒருத்தரை வேந்தரா நியமிக்கணும்னா அதுக்கு பொருத்தமான நபர் இந்தியாவிலே Modi யை விட்டால் வேற யாரும் கிடையாது. ஏன்னா ஊழல்ல சட்டபூர்வமாக்கின சாதனையாளர் Modi தான். எப்படின்னு கேட்குறீங்களா? தேர்தல் பத்திரங்கள் மூலமா ஊழல் பணத்தை நேரடியாக கட்சி அக்கௌண்ட்டுக்கு வரவும் பிஎம் கேர்ஸ் நிதியையும் உருவாக்கிட்டு உத்தமர் தான் Modi.
வாஷிங் மிஷின் வச்சு ஊழல் அரசு அரசியல்வாதிகளை பாஜகவில் சேர்க்கிறது Modi. ஊழலை பத்தி பேசலாமா? அடுத்து தமிழ் பண்பாட்டுக்கு திமுக எதிரியா இருக்குன்னு பேசியிருக்கிறார். மாண்புமிகு பிரதமர் Modi அவர்களே, உங்க வாட்ஸ்அப் University யில படிக்கக்கூடாது, புத்தகங்களை வாங்கி படிக்கணும். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் இதுதான் தமிழர் பண்பாடு. யாதும் ஊரே யாவரும் கேளீர், இதுதான் தமிழர் பண்பாடு. பிரிவினைவாதை அரசியல் செய்கிறது யார்? சாதியாலும் மதத்தாலும் மக்களை பிளவுபடுத்துற நீங்க திமுகவை குற்றம் சாட்டலாமா? இப்போ கூட சமூக நீதியை பேசுற காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் லீக்கினுடைய தேர்தல் அறிக்கைன்னு கேலி செஞ்சிருக்கிறாரு, விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இது பிரிவினைவாத அரசியல் செய்கிறது யாரு? பத்தாண்டு காலம் இந்தியாவோட பிரதமராக இருந்துட்டு சாதனையா எதையும் சொல்ல முடியாம இப்படி மக்களை பிளவுபடுத்தி பேசுறோம்னு வெட்கப்படணும் நீங்க. பத்தாண்டு காலம் ஆட்சியில ஏற்பட்டிருக்கக்கூடிய வேதனைகள் நம்மால் மணிக்கணக்கில் பேச முடியும். தமிழ்நாடு வேண்டாம்னு புறக்கணிச்ச Modi க்கு ஒரே முழக்கத்தில் நாம் சொல்ல வேண்டியது வேண்டாம் Modi. சொல்லுங்க, வேண்டாம் Modi, வேண்டாம், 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 இன்னும் சத்தமா வேண்டாம். தெற்கிலிருந்து வரக்கூடிய இந்த குரல் இந்தியா முழுக்க கேட்கட்டும். தமிழ்நாட்டு வளர்ச்சியை தடுத்தா, தமிழ் மொழியை புறக்கணிச்சா, தமிழ் பண்பாட்டு மேல தாக்குதல் நடத்தினா தமிழ்நாட்டு மக்களுடைய பதில் எப்படி இருக்கும்னு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்கள் வாக்குகள் மூலம் நீங்கள் காமிக்கணும். அமைதியான இந்தியா தான் வளர்ச்சியான இந்தியாவா வளர முடியும். நம்ம எதிர்கால தலைமுறைக்கு அமைதியான இந்தியாவை உருவாக்கி வழங்குகிற கடமை வாக்காளர்களான உங்க ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. அதை மனசுல வச்சு இந்தியா கூட்டணிக்கு நீங்க வாக்களிக்கணும்.
மக்களுக்கு நான் செய்ய நினைச்ச எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேனான்னு கேட்டா இல்லை, இன்னும் ஏராளமான பல வளர்ச்சி திட்டங்களை தீட்டணும். அதுக்கு நம் உடன்பாடான ஒன்றிய அரசு, தமிழ்நாட்டை மதிக்கிற ஒன்றிய அரசு அமையணும். ஒன்றிய அரசின் கூட்டணியில நாம் எப்பவெல்லாம் இருந்திருக்கிறோமோ அப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். இது தமிழ்நாட்டு மக்களான உங்களுக்கு நன்றாக தெரியும். அதிமுக ஒன்றிய அரசுல கூட்டணி சேர்ந்தா சுயநலத்துக்கு பயன்படுத்தும். திமுக ஒன்றிய அரசுல இடம்பெற்றால் மாநிலத்தின் நலனுக்காக பயன்படுத்தும். கடந்த முறை தமிழ்நாட்டில் ஒரே ஒரு தொகுதி தவிர எல்லாத்திலையும் நாம் வென்றோம். அந்த ஒரே ஒரு தொகுதியான இந்த theni தொகுதி இந்த முறை தமிழ்நாட்டிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெல்லணும். உறுதி எடுத்துட்டீங்களா? தமிழ்நாட்டின் அனைத்து தொகுதிகளையும் வென்று இந்தியா கூட்டணியுடைய ஒன்றிய அரசு மூலமா தமிழ்நாட்டுக்கான எல்லா சிறப்பு திட்டங்களையும் கொண்டு வருவோம். நாம தான் எல்லா தொகுதியும் வெல்ல போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டே பழனிசாமி இப்ப என்ன இப்ப என்ன கேட்கிறாரு? மத்திய அரசுல பதினாலு வருஷம் இருந்தீங்களே திமுக என்ன சாதிச்சதுன்னு கேட்கிறாரு. பல முறை இதற்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். முதல்ல பழனிசாமி அவர்களுக்கு பணியோடு கேட்கிறேன், காலையில் எழுந்திரிச்சோன்னா பத்திரிகையை படிங்க. பழனிசாமியால எந்த சாதனையாவது சொல்ல முடியும்? இப்போ ஒன்றியத்தில் ஆட்சி இருக்கும் போதெல்லாம் அதிமுக ரெண்டே ரெண்டு காரியங்களை தான் செஞ்சோம் செய்யும். ஒன்று, திமுக ஆட்சி நடந்துட்டு இருந்தா அதை கலைக்க சொல்லுவாங்க, இல்லைன்னா தங்கள் மீதான ஊழல் வழக்குகளை வாபஸ் வாங்க சொல்லுவாங்க. இப்படிப்பட்டவங்க நம்மளை பார்த்து கேள்வி கேட்க என்ன தகுதி இருக்கு? தினமும் அமாவாசை எப்பன்னு கேலண்டரை பார்க்கிற அரசியல் அமாவாசையான பழனிசாமி என்ன உளறிட்டு இருக்காரு? ஸ்டாலின் அவர் உளறாரு. ஸ்டாலின் பிரதமர் கனவுல இருக்கிறாரு, அதுக்கு வழி இல்லைன்னு உளறிட்டு இருக்காரு. பழனிசாமி அவர்களே, திமுக பிரதமர்களை உருவாக்குகிற இயக்கம்.
திமுக குடியரசுத் தலைவர்களை உருவாக்குகிற இயக்கம். ஒன்றியத்தில் ஜனநாயகம் பாதிக்கப்பட்ட போதெல்லாம் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுத்தின இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் வரலாறு. நீங்க என்ன கனவுல இருந்தீங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பாஜக சொல்லுது. நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்றத்துக்கு தேர்தல் வந்துடும்னு இலவு காத்த கிளி மாதிரி இருந்தார் பழனிசாமி. அவர் வதந்தி கிளப்பின மாதிரி எதுவும் நடக்கல. அதனாலதான் இப்போ வாய்க்கு வந்ததெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு எல்லா தேர்தலிலும் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கிற பழனிசாமி அவர்களை அடுத்த சட்டமன்ற தேர்தலில் திமுக தான் மாபெரும் வெற்றி பெறும், பார்த்துக்கிட்டே இருங்க. உங்ககிட்ட இருக்கிற தொகுதிகளையும் சேர்த்து பறிக்க போறோம். அடுத்து என்ன பேசுறாரு? அதிமுகவை அழிக்க நினைச்சவங்க அழிஞ்சு போவாங்கன்னு சவடால் விடுகிறாரு. அதிமுக அழிக்க வெளியிலிருந்து யாரும் வர தேவையில்லை. அதுதான் நீங்களும் பன்னீர்செல்வமும் தினகரனும் அதை போட்டி போட்டுக்கொண்டு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களே. அப்புறம் என்ன சந்தேகம்? அதுல சந்தேகம் வேண்டாம். அடுத்து விவசாயியுடைய கஷ்டங்களை பத்தி ஸ்டாலினும் உதயநிதியும் பேசலன்னு நீலைக்கண்ணீர் வடிச்சிருக்கிறார் பழனிசாமி. விவசாயிகள் உங்க ஆட்சியில மாதிரி கஷ்டத்தில் இருந்தா தானே அவங்கள கஷ்டங்களை பேசுவாங்க. கழக ஆட்சியில விவசாயிகள் மிக மிக மகிழ்ச்சியா இருக்காங்க. பழனிசாமிக்கு உண்மையிலே உழவர்கள் மேல அவ்வளவு அக்கறை இருக்குன்னா இப்போ ஒன்றிய அரசுக்கு எதிராக போராடுகிற உழவர்களுக்காக ஏன் பழனிசாமி பேசல? அவங்களுக்காக ஏன் கண்ணீர் வடிக்கல? அதுக்கு காரணமான Modi யை ஏன் விமர்சிக்கல? மூணு வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்து உழவர்கள் வயிற்றில் அடிச்சது ஒன்றிய பாஜக அரசு. ஒன்றரை வருஷம், ஒன்னரை ஆண்டுகள் தலைநகர் டெல்லியில தங்கி போராடினாங்க விவசாயிகள். அவங்க தெரிவித்த எதிர்ப்பினால்தான் பின்வாங்குச்சு பாஜக அரசு. அப்ப பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தது ஒன்றிய அரசு. ஆனா அதையும் கடந்த ஓராண்டு காலத்துல நிறைவேற்றல. எனவேதான் மீண்டும் டெல்லியில உழவர்கள் போராட்டம் தீவிரம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. அவங்க மேல இரக்கமற்ற வகையில தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. எதிரி நாட்டு பயங்கரவாதிகள் மாதிரி Modi அரசு சொந்த நாட்டு உழவர்களை பழிவாங்கினப்போ இந்த பச்சை பொய் பழனிசாமி எங்கே போனார்?
உழவர்களுக்கு எப்படிப்பட்ட துரோகத்தை பண்ணார் இந்த பழனிசாமி. மூணு வேளாண் சட்டங்கள்ல எந்த பாதிப்பும் இல்லை, பாதிப்பு இருக்கிறதா சொல்றவங்க கூட நான் விவாதிக்க தயார். இந்த சட்டம் வந்தா தமிழ்நாட்டு விவசாயிகள் உத்தரப்பிரதேசத்துக்கு போய் வியாபாரம் செய்யலான்னு கப்சா விட்டவர் பழனிசாமி. போராடின விவசாயிகளை அவங்க விவசாயிகளே இல்லை, புரோக்கர்னு சொன்னார். ஆக விவசாயிகளை புரோக்கர்னு சொன்ன அரசியல் புரோக்கர் தான் பழனிசாமி. அடுத்து theni தொகுதியில பாஜக ஆதரவு பெற்ற வேட்பாளர் ஒருத்தர் நிற்கிறார். யாரு? தினகரன். இதே பாஜகவை பத்தி அவர் என்ன சொல்லியிருந்தாரு? பாஜகவில் சேர்வது என்பது தற்கொலை பண்றதுக்கு சமம், யாராவது தெரிஞ்சே கிணத்துல விழுவாங்களான்னு கேட்டவர் இப்ப என்ன தெரிஞ்ச கிணத்துல விழ வந்திருக்கிறாரா? அதைத்தான் இப்ப தேனிக்காரங்க கேட்க வேண்டிய கேள்வி. அது மட்டுமல்ல, இன்னும் பேசியிருக்காரு, டெல்லியில வேணும்னா பெரிய கட்சியா ஆளுங்கட்சியா பாஜக இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டில் அதுக்கு என்ன இருக்கு? நோட்டாவோட போட்டி போடக்கூடிய கட்சி தான் பாஜகன்னு சொன்னவர் தான் இந்த தினகரன். அவரை பார்த்து நீங்க கேட்கணும், இன்று நோட்டாவோட போட்டி போட theniக்கு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கணும் நீங்க. இல்ல உங்க வழக்கில இருந்து காப்பாத்திக்க வந்திருக்கிறீங்களா? நான் போன கூட்டங்கள்ல சொன்ன மாதிரி Modi வாரண்டியோட ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்காரு. Modi ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்காரு. அதுல ஊழல்வாதிகளை உள்ள அனுப்புனா அவங்க சுத்தமாக வெளியில வந்துருவாங்க. அது made in B J P washing machine, made in Japan, made in America, made in இங்கிலாந்துலாம் சொல்றோம்ல, அது மாதிரி made in B J P washing machine. அது அந்த கட்சியோட கூட்டணி வச்சு அந்த கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டா அந்த வாஷிங் மிஷின் வெளுத்துரும். அப்படி வெளுக்கப்பட்டு பாஜக கூட்டணி சார்பில் நிற்கிறவர் தான் தினகரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறாம் ஆண்டுகள்ல வெளிநாட்டிலிருந்து அறுபத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தோராயிரம் அமெரிக்க டாலர்களை அங்கீகாரமற்ற முகவர் மூலமாக பெற்று இங்கிலாந்தில் இருக்கிற நிறுவனங்களுக்கு சட்டவிரோதமாக கொடுத்து அந்நிய செலவாணி மோசடியில சிக்கினவர் தான் இந்த தினகரன். ஃபெரா போன்ற சொற்களை தமிழ்நாட்டில் முதல்ல அறிமுகப்படுத்தினதை அதற்குரிய பெருமைக்குரியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தினகரனுக்கு தான் உண்டு.
இந்த வழக்கை முப்பது ஆண்டுகளாக இழுத்து கொண்டிருக்கிறார். இந்த வழக்கில் அவருக்கு இருபத்தெட்டு கோடி ரூபாய் அமலாக்கத்துறை அபராதம் விதிச்சிருக்கு. இப்ப புரியுதா ஏன் இவர் பிஜேபி போனார்னு? அது மட்டுமல்ல, அம்மையார் மறையும் வர போயஸ் கார்டனுக்கு நுழைய முடியாம தடை செய்யப்பட்ட ஒரு பட்டியலில் இருந்தவர் தினகரன். காரணம் என்ன? அம்மையார் சொத்து குவிப்பு வழக்கோட தன்னோட வழக்கை சேர்த்தா தனக்கும் தண்டனை கிடைச்சிடும், அதனால ரெண்டு வழக்கும் தனித்தனியா நடத்தணும்னு அம்மையார் ஜெயலலிதாவின் வக்கீலையே மிரட்டினது இவர்தான். அதனால அங்கிருந்து விரட்டப்பட்டார். கடைசியா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சசிகலாவால் கட்சிக்குள் சேர்க்கப்பட்ட தினகரன் தான் இப்போ வழக்குகளுக்கு பயந்து சந்தர்ப்பவாத கூட்டணி அமைச்சு Modi வாஷிங் மிஷின் மூலமா தேனிக்குள்ள நுழைந்திருக்கிறார். OPS நிலைமை என்ன? ரெண்டு முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்தவர் இப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் அவமானப்படுத்த அவரை மிரட்டி ராமநாதபுரத்தில் போய் நிக்க வச்சு பாஜக வேடிக்கை பார்க்குது. தினகரனை மிரட்டி தேனியில நிக்க வச்சிருக்காங்க. இப்படி பாஜகவோட தொங்கு தசைகளாக பழனிசாமி, பன்னீர்செல்வம், தினகரன் யாராக இருந்தாலும் பாஜகவுக்கு கொடுக்கும் அதே தண்டனையை கொடுங்க. பாஜகவுக்கு சொந்த செல்வாக்கு இல்லாததால பன்னீர்செல்வம், தினகரன் போன்ற வாடகை மனிதர்களை வச்சு தேர்தலை சந்திக்குது. பிடிமா பழனிசாமியோட அதிமுகவை குத்தகை எடுத்து தனியா நிக்க வச்சிருக்கு. சொந்தமா முடிவெடுக்க முடியாம கீ கொடுத்த பொம்மை போல அதிமுகவை ஆட்டி வைக்குது பாஜக. இவங்களை மொத்தமாக தோற்கடிக்க வேண்டாமா? தமிழினத்துக்கும் தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் வஞ்சகம் செய்யும் பாஜக கூட்டத்துக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய பழனிசாமி, பன்னீர்செல்வம், தினகரன், பாமக ஆகிய அடிமை கூட்டத்துக்கும் திண்டுக்கல் theni மக்கள் தக்க பாடம் புகட்ட வேண்டும். அதற்கு theni நாடாளுமன்ற தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகிற Thangatamilselvan அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலையும், திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய சச்சிதானந்தம் அவர்களுக்கு அறிவால் சுத்தியல் நட்சத்திரம் சின்னத்திலையும் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்க அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கட்டும், தமிழ்நாட்டை காக்கட்டும், நம்முடைய எதிர்கால தலைமுறையை காக்கட்டும். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க உங்கள் ஸ்டாலின் அழைக்கிறேன். நாற்பதும் நமது, நாடும் நமது.
நாற்பதும் நாடும் நாற்பதும் நமதே, நாடும் நமதே, நாடும் நமதே, நாற்பதும் நமதே, நாடும் நமதே.